மாஸ்லோவின் ஊக்குவித்தல் அடுக்கு தேவைகள் 5 வகை அடுக்கு தேவைகள். உயிர் வாழ்வதற்கான அடிப்படை தேவைகள், பாதுகாப்பு தேவைகள், அன்பு தேவைகள், தன்மதிப்பு தேவைகள், தன்னிறைவு தேவைகள் என ஆபிரகாம் மாஸ்லோ 1954இல் கண்டறிந்தார். சிக்கல் வாய்ந்த சமுதாய தேவைக்கு ஏற்ப எவ்வாறு ஊக்குவித்தல் உளவியல் ரீதியாக வளர்ச்சியடைகிறது என்பதை மாஸ்லோ தந்துள்ளார். பின்னர் ரூட் என்பவரால் 1970இல் இது 7ஆக மாற்றியமைக்கப்பட்டது. உயிர் வாழ்வதற்கான அடிப்படை தேவை, பாதுகாப்பு தேவைகள், அன்பு மற்றும் உரிமை தேவைகள், தன்மதிப்பு தேவைகள், அடைவு தேவைகள், அழகுணர்வு தேவைகள், தன்னிறைவு தேவைகள். மாஸ்லோவின் ஊக்குவித்தல் அடிப்படை தேவைகள் மொத்தம் எத்தனை அப்படின்னு கொஸ்டின் கேட்டாங்கன்னா நம்ம 7ன்னு தான் சொல்லணும். இப்போ ஒவ்வொன்றா பார்க்கலாம். உயிர் வாழ்வதற்கான அடிப்படை தேவைகள். உலகில் உயிர் வாழ்வதற்கு உணவு, தண்ணீர், உறைவிடம் போன்ற தேவைகள் அடிப்படை தேவையாகும். பாதுகாப்பு தேவைகள் இது குறைபாடுடைய தேவையாகும். உடலில் தேவைகள் நிறைவேற்றப்பட்டவுடன் தீங்கு மற்றும் அச்சுறுத்தல் போன்றவற்றிலிருந்து உடலை பாதுகாத்து கொள்ளும் உணர்வு பாதுகாப்பு தேவைகள் எனப்படுகிறது. வங்கிகளில் பணத்தை சேமித்து வைத்தல், ஆயுள் காப்பீட்டு கழகத்தில் பணத்தை சேமித்து வைத்தல். அன்பு மற்றும் உரிமை தேவைகள். அன்பு காட்டுவதற்கும் ஒன்றிப்போதல், ஏற்றுக்கொள்ளுதல், அனுமதித்தல் போன்றவை அன்பு தேவைகள் எனப்படுகிறது. தன்மதிப்பு தேவைகள். சமூக அந்தஸ்து, பொது புகழ், சுயமரியாதை போன்றவை சமுதாயத்தின் பெறக்கூடிய தன்மதிப்பு தேவைகளாகும். அடைவு தேவைகள். அடைவு தேவை என்பது அறிவு சார்ந்த தேவையாகும். செய்தித்தாள்களின் மூலத்தோடு தொடர்பு கொள்ளுதல், எதை எப்படி செய்ய வேண்டும் என்று அறிந்திருத்தல், பொருட்கள், நிகழ்வுகள், குறியீடுகள் பற்றிய அறிந்திருத்தல் ஆகியவை அடைவு தேவைகளில் அடங்கும். தொடர்புகளை பற்றி அறிதல், செயல்முறைகளை அறிதல், பல்வகை அறிவுசார் செயல்களை இணைத்தல் ஆகியவற்றுள் இது அடங்கும். அழகுணர்வு தேவைகள். தூய்மை, அழகு முறை, கலை நயம் ஆகியவை அழகுணர்வு தேவைகளாகும். கீழ்நிலை அடிப்படை தேவைகள் நிறைவு பெறாதவர்கள் அழகுணர்வு தேவைகள் பற்றி சிறிதும் சிந்தித்து பார்ப்பதில்லை. தன்னிறைவு தேவைகள். ஒருவன் எவ்வளவு செயல்திறன் உடையவனாக இருந்தாலும் அதற்கேற்ப அதிகபட்ச வளர்ச்சி பெறுவதையே தன்னாற்றல் முழுமை பெற உதவும் தேவைகள் எனப்படுகிறோம். தன்னாற்றல் முழுமை பெற உதவும் தேவைதான் அனைத்து தேவைகளிலும் மிகவும் உயர்ந்த நிலையில் உள்ளது. இத்தகைய கோட்பாடுகளை தான் மாஸ்லோ வகுத்தார். அதாவது கீழிலிருந்து மேல்வரிசையாக உள்ள தேவைப்படி நிலையில் உள்ள தேவைகள் முதல் தேவை பூர்த்தி அடைந்திருந்தால் அடுத்த தேவை ஆதிக்க செலுத்த ஆரம்பிக்கும். இவ்வாறாக இறுதி தேவை தன்னாற்றல் முழுமையடைவதற்காக உதவும் தேவை வரை செயல்பட்டு அதனை அடைகிறது. அதாவது உயிர் வாழ்வதற்கான அடிப்படை தேவைகள் நிறைவேறிய பின்னர் பாதுகாப்பு தேவைகள் தொடங்குகின்றன. பாதுகாப்பு தேவைகள் நிறைவேறிய பின்னர் அன்பு மற்றும் ஏற்பு தேவைகள் தொடங்குகின்றன. அன்பு மற்றும் ஏற்பு தேவைகள் நிறைவேறிய பின்னர் தன்மதிப்பு தேவைகள் தொடங்குகின்றன. தன்மதிப்பு தேவைகள் நிறைவேறிய பின்னர் அடைவு தேவைகள், அழகுணர்வு தேவைகள், தன்னிறைவு தேவைகள் என அடுத்தடுத்த தேவைகள் தொடங்குகின்றன.